வணக்கம். கோவை மாவட்டத்தில் இருக்கிற கண்டிப்பாக பார்க்க வேண்டிய முதல் 10 இடத்துல இருக்கிற கோவில்களை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய கோவில்களை பற்றி ஆன்மீக தகவல்கள் எல்லாமே வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கோங்க. அதெல்லாம் வந்து பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. சரி வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஆனைமலை மாசாணியம்மன் திருக்கோவில் பொள்ளாச்சியிலிருந்து தென்மேற்கு 24 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த மாசாணியம்மன் கோவில் அமைஞ்சிருக்குங்க. இங்கே இருக்கிற மாசாணியம்மன் சிலை படுத்த வாக்கில் 15 அடி நீளத்தில் அமைஞ்சிருக்குங்க. இந்த கோவிலில் மிளகாய் பூசும் நீதிக்கல் வேண்டுதல், வேண்டுதலை சீட்டு எழுதி அம்மன்ட்ட சமர்ப்பிக்கிறது போன்ற முக்கியமான வேண்டுதல்கள் பக்தர்களால் நடத்தப்படுதுங்க. இந்த கோவிலில் நடைபெற புகழ்பெற்ற குண்டம் இறங்கும் விழாவுக்கு அதிக எண்ணிக்கையிலான பக்தர்கள் எப்பயுமே கலந்துக்குவாங்க. புளியகுளம் ஸ்ரீ முந்தி விநாயகர் திருக்கோவில் புளியகுளம் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த கோவில் பார்த்திங்கன்னா புளியகுளம் மாரியம்மன் கோவிலை சேர்ந்த துணை கோவிலுங்க. இங்கு வீட்டிற்கும் முந்தி விநாயகர் சிலை 19 அடி உயரத்தில் 190 டன் எடை கொண்டதுங்க. மேலும் இது ஆசிய கண்டத்தில் அமைந்துள்ள மிகப்பெரிய கருங்கற் சிலைகளில் ஒன்று அப்படின்னும் புகழ் பெற்றிருக்கு. ஈஷா யோகா கோயம்புத்தூர்லேருந்து 30 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்தில் இந்த ஈஷா யோகா அமைஞ்சிருக்குங்க. இங்கு 112 அடி உயரத்தில் அமைந்திருக்கும் ஆதியோகி சிலை ரொம்ப பிரபலமானதுங்க. இங்கு ஆண்டுதோறும் மகா சிவராத்திரி விழா மிக சிறப்பாக நடைபெறும். மேலும் இங்கு 13 அடி 9 அங்குலம் உயரம் கொண்ட தியானலிங்கம் ஒன்றும் அமைக்கப்பட்டிருக்குங்க. இந்த இடத்துல தியானம் செய்கிறதுக்கு தவ குகைகளும் இந்த தியானலிங்கத்தை சுற்றி அமைச்சிருக்காங்க. அருள்மிகு வனபத்ரகாளியம்மன் திருக்கோவில் கோவையிலிருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் மேட்டுப்பாளையத்தில் இந்த கோவில் அமைஞ்சிருக்குங்க. சாகா வரம் பெற்ற மகிஷாசுரனை அழிக்க அம்பாள் சிவனை நினைத்து இந்த வனத்தில் தியானம் செய்து வழிபட்டதால் வனபத்ரகாளியம்மன் என்ற பெயர் பெற்றாருங்க. இங்கு அமைந்துள்ள அம்மன் சுயம்பா வந்தவங்க. இந்த கோவிலில் குண்டம் இறங்குதல், கிடா வெட்டு, பூக்கட்டி போடுறது அப்படின்ற முக்கியமான வேண்டுதல்கள் நடத்தப்படுதுங்க. மேலும் வேண்டிய காரியம் நிறைவேறினா தங்கம், வெள்ளி போன்றவற்றை உண்டியலில் போடுற பழக்கமும் இந்த கோவிலில் இருக்குங்க. காரமடை ரங்கநாதர் திருக்கோவில் கோயம்புத்தூர்லேருந்து 20 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளையம் போகிற ரோட்டில் காரமடையில் இந்த பெருமாள் கோவில் அமைஞ்சிருக்குங்க. இந்த கோவில் பார்த்திங்கன்னா ஏறக்குறைய 1000 வருடங்கள் பழமையானதுங்க. விஜயநகர பேரரசால் கட்டப்பட்டது. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா புரட்டாசி சனிக்கிழமை, மார்கழி மாதம் வைகுண்ட ஏகாதசி போன்ற நாட்களில் திருவிழாக்கள் நடக்கும். அது மட்டும் இல்லைங்க, மாசி மகத்தில் 7ஆம் நாள் அன்னைக்கு தேரோட்டமும் 9ஆம் நாள் அன்னைக்கு தெப்ப திருவிழாவும் இந்த கோவிலில் சிறப்பாக நடத்துவாங்க. அருள்மிகு ஈச்சனாரி விநாயகர் திருக்கோவில். இந்த கோவிலானது கோயம்புத்தூர்லேருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் பொள்ளாச்சி செல்லும் சாலையில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் உள்ள 5 அடி உயரமும் 3 அடி அகலமும் கொண்ட பிள்ளையார் சிலை பேரூர் பட்டீஸ்வரர் கோவிலில் வைப்பதற்காக மதுரையிலிருந்து கொண்டு வரப்பட்ட போது இவ்விடத்தில் வண்டியின் அச்சு முறிந்து போனதாகவும் பின் சிலையை அங்கிருந்து நகர்த்த முடியாததால் அங்கேயே கோவில் அமைக்கப்பட்டதாகவும் கோவில் வரலாறு சொல்கிறது.
அருள்மிகு கோணியம்மன் திருக்கோவில். இந்த கோவில் பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரின் மையப்பகுதியில் அமைந்திருக்கும் ஒரு புகழ்பெற்ற அம்மன் கோவிலுங்க. இந்த கோவிலானது கிபி 16ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. மேலும் இந்த கோவிலை மையமாக கொண்டு தான் கோயம்புத்தூர் மாநகரம் அமைக்கப்பட்டதாகவும் சொல்கிறாங்க. கோவை மாநகரின் காவல் தெய்வமாக இந்த கோணியம்மன் திகழ்கிறார். இக்கோவிலில் மாசி மாதம் நடைபெறும் தேர் திருவிழா மிகவும் சிறப்பானதாகும். அருள்மிகு வெள்ளையங்கிரி ஆண்டவர் திருக்கோவில் கோயம்புத்தூரிலிருந்து மேற்கே 40 கிலோமீட்டர் தொலைவில் பூண்டியில் அமைந்திருக்கும் வெள்ளையங்கிரி மலைத்தொடரில் 7வது மலையின் உச்சியில் உள்ள குகையில் சிவபெருமான் சுயம்புவா காட்சி தராருங்க. தென் கைலாயம் என்று அழைக்கப்படும் இந்த மலைக்கு தங்கள் ஆயுளில் ஒரு முறையாவது சென்று வர வேண்டும் என்பது சிவபக்தர்களின் கனவுங்க. மேலும் இங்குள்ள ஆண்டி சுனையில் நீராடுவது ஒரு முக்கிய நிகழ்வாகவும் நடத்தப்படுது. மலையடிவாரத்தில் வெள்ளையங்கிரி ஆண்டவர் காட்சி தருகிறார். அடிவாரத்திலிருந்து 1524 கிலோமீட்டர் உயரத்தில் இருக்கும் இந்த மலைக்கு செல்லும் வழியில் வெள்ளை விநாயகர் கோவில், பாம்பாட்டி சுனை, கைதட்டி சுனை, சீதை வனம், அர்ச்சுனர் வில், பீமன் களி உருண்டை, ஆண்டி சுனை போன்றவற்றையும் பார்க்கலாங்க, தரிசிக்கலாம் நம்ம. அருள்மிகு மருதமலை மருதாச்சலமூர்த்தி திருக்கோவில் கோயம்புத்தூரிலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் மருதமலையில் இந்த கோவில் அமைஞ்சிருக்குங்க. இது முருகப்பெருமானின் 7வது படைவீடாகவும் கருதப்படுது. மருதமலை மேல் அமைந்துள்ள முருகன் இங்கு மருதன் என்றும் மருதாச்சலமூர்த்தி என்றும் அழைக்கப்படுகிறார். இங்கு மூலஸ்தானத்தில் சுப்பிரமணியர் வள்ளி தெய்வானையுடன் சுயம்புவாக உள்ளனர். வள்ளியின் உருவம் தெய்வானையை விட சற்று உயரமாக காணப்படுதுங்க. இக்கோவிலின் தெற்கு மூலையில் கீழிறங்கி சென்றால் பாம்பாட்டி சித்தர் குகை கோவில் இருக்குங்க. இது ஒரு சிறு குடவரை அமைப்பில் இருக்குது. உட்புறத்தில் ஒரு பாறை பார்த்திங்கன்னா பாம்பு வடிவத்தில் இருக்கும். பாம்பாட்டி சித்தருக்கு முருகன் பாம்பு வடிவில் இங்கு காட்சி அளித்ததாகவும் வரலாறு சொல்லுது. பேரூர் அருள்மிகு பட்டீஸ்வரர் திருக்கோவில். பிறவா நெறித்தலம் என்ற பெயர் கொண்ட இந்த கோவிலானது கோயம்புத்தூர்லேருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் நொய்யல் ஆற்றை ஒட்டி அமைஞ்சிருக்குங்க. இது கரிகால சோழனால் 2ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோவிலாகும். அருணகிரிநாதர், கச்சியப்ப முனிவர் போன்றவர்களால் பாடல் பெற்ற தலம் இது. மேலும் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் போன்றோரும் இங்கு தேவாரம் பாடியுள்ளனர். இங்கிருக்கும் சிவபெருமான் பட்டீஸ்வரர் என்றும் அம்மன் பச்சைநாயகி அம்மன் என்றும் அழைக்கப்படுறாங்க. இங்கிருக்கும் லிங்கம் பார்த்திங்கன்னா சுயம்பு லிங்கங்க. மேல் சிதம்பரம் என்று அழைக்கப்படும் இக்கோவிலில் பிறவா புலி மற்றும் இரவா பனை ஆகியவை தல விருட்சங்களாக இருக்குது. அரச மரத்தடியில் அரசம்பலவாணர் எனும் சிவன் சன்னதி ஒன்று இருக்குங்க. இந்த அரச மரத்தடியில் தான் சிவபெருமான் தாண்டவம் ஆடியதாகவும் சொல்கிறாங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.